தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி அப்பா பேரை சொல்லி அவங்களுடைய அப்பா தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மெய்யில் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எள்நீர் ஏற்று மனங்குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே.
அப்பாவோட அப்பா தாத்தா ரெண்டாம் தலைமுறை
ரெண்டாவது தாத்தா கொடுத்துட்டீங்க. மூணாவது வந்து அப்பாவினுடைய பாட்டனார் மூன்றாம் தலைமுறை. பேர் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி அப்பா பேரை சொல்லி அப்பாவினுடைய பாட்டனார் மூன்றாம் தலைமுறை தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மெய்யில் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எள்நீர் ஏற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனம் குளிர்வீரே.
அப்பாவோட முப்பாட்டன் மூன்றாம் தலைமுறை.
இப்ப அப்பாவினுடைய ஆண் வர்க்கம் மூன்று தலைமுறை கொடுத்துட்டோம்.
ஆ இவரு போய் முன்னாடி காசு காளிதாசா இப்படி வா, முன்னாடி வா.
அப்பா தாத்தா பாட்டனார். அதுக்கு நேரா கீழே வந்துருங்க. கீழே வந்து முதல் இது அம்மா, ரெண்டாவது அப்பாவினுடைய அம்மா, மூணாவது அப்பாவினுடைய பாட்டி. மெய்யில் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எள்நீரேற்று மனங்குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே.
அப்பாவோடைய அம்மா
அம்மாவுக்கு கொடுத்துட்டீங்க. அடுத்த ரெண்டாவது அப்பாவினுடைய அம்மா. மெய்யில் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எள்நீரேற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனம் குளிர்வீரே.
அப்பாவுடைய பாட்டி ரெண்டாம் தலைமுறை
அப்பாவினுடைய அம்மா தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. அதை வந்து அப்பாவினுடைய பாட்டி மூன்றாம் தலைமுறை. மெய்யில் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எள்நீர் ஏற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனம் குளிர்வீரே.
அப்பாவுடைய பாட்டி ரெண்டாம் தலைமுறை
இப்ப அப்பாவினுடைய பெண் வர்க்கம் மூணு தலைமுறை கொடுத்துட்டோம். நேரா அப்பாவினுடைய ஆண் வர்க்கம் மூணு ஆறு தலைமுறை கொடுத்தாச்சு. இப்ப குறுக்கு சட்டத்துல வலது பக்கம் இருக்கிறதுல முதல் இது வந்து அம்மாவனுடைய அப்பா, ரெண்டாவது அம்மாவனுடைய தாத்தா, மூணாவது அப்பா அம்மாவனுடைய பாட்டனார். மெய்யில் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எள்நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. அம்மாவனுடைய அப்பா முதல் இது, ரெண்டாவது அம்மாவனுடைய தாத்தா. மெய்யில் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எள்நீரேற்று மனங்குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே. அம்மாவனுடைய தாத்தா கொடுத்துட்டீங்க. அடுத்தது அம்மாவனுடைய பாட்டனார் மூன்றாம் தலைமுறை. மெய்யில் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எள்நீரேற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே.
அடுத்து அதுக்கு நேராக இடது பக்கத்தில் முதல்ல அம்மாவனுடைய அம்மா, ரெண்டாவது அம்மாவனுடைய பாட்டி, மூணாவது அம்மாவனுடைய முப்பாட்டி.
பாட்டு தண்ணி வச்சாங்க, தண்ணி கேட்பாங்க, தண்ணி தண்ணி பெரிய பாட்டு தண்ணி சின்னப்பா தண்ணி.
மெய்யில் விளங்கும் ஜோதி, மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எல்நீரேற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீரே. அம்மாவனுடைய அம்மா முதல்ல கொடுத்துருங்க. ரெண்டாவது அம்மாவனுடைய பாட்டி, பேர் தெரியலன்னா அம்மா பேரை சொல்லி அம்மாவனுடைய பாட்டி இரண்டாவது தலைமுறை. மெய்யில் விளங்கும் ஜோதி, மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எல்நீரேற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனம் குளிர்வீரே. அடுத்தது அம்மாவனுடைய முப்பாட்டி மூன்றாம் தலைமுறை. மெய்யில் விளங்கும் ஜோதி, மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எல்நீரேற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனம் குளிர்வீரே. இப்போ அம்மாவனுடைய ஆண் வர்க்கம் மூணு தலைமுறை கொடுத்துட்டோம், அம்மாவனுடைய பெண் வர்க்கம் மூணு தலைமுறை கொடுத்துட்டோம், மொத்தம் பன்னிரெண்டு தலைமுறை கொடுத்துட்டோம். அடுத்தது வந்து அறுபத்தி நாலு தலைமுறைக்கு இந்த நாலு சதுரத்துக்குள்ள கொடுங்க. அப்பா பேரை சொல்லி ஆண் வர்க்கம் சேர்ந்த அறுபத்தி நாலு தலைமுறை, அப்பா பேரை சொல்லி பெண்ணுக்கு சேர்ந்த அறுபத்தி நாலு தலைமுறை, அம்மா பேரை சொல்லி ஆண் வர்க்கம் சேர்ந்த அறுபத்தி நாலு தலைமுறை, அம்மா பேரை சொல்லி பெண்ணுக்கு சேர்ந்த அறுபத்தி நாலு தலைமுறைக்கு இந்த நாலு சதுரத்துக்குள்ள எங்க வேணாலும் கொடுங்க. மெய்யில் விளங்கும் ஜோதி, நீ உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எல்நீரேற்று மனங்குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீரே.
எனது அப்பாவோட ஆண்கள் சார்பும், எனது அப்பாவோட பெண்கள் சார்பும், எனது அம்மாவோட ஆண்கள் சார்பும், எனது அம்மாவோட பெண்கள் சார்பும்.
இதுக்கு அடுத்தது நீங்க இப்ப இதை விட்டு போயிருக்கோம். அந்த பன்னிரெண்டு வேரா இருக்கிறவங்க பூரா கொடுத்தாச்சு. யாரெல்லாம் ஆலமரத்துக்கு வேரா இருக்காங்களோ அவங்க தான் இதுதான் இவங்க தான் பேசிக்கு. மீதி எல்லாமே கிளைகள், பிரான்ச்சஸ். இனிமே யாருக்கெல்லாம் நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ இறந்து போனவங்களுக்கு உங்களை இதை பேர் சொல்லி உறவை சொல்லி அவங்களுக்கு தர்ப்பயாமி தர்ப்பயாமி கொடுக்கணும். நான் மூணு இதுக்கு மந்திரம் சொல்லுவேன், அதுக்கு பிறகு இதை கொடுத்துக்கலாம். மெய்யில் விளங்கும் ஜோதி, மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எல்நீரேற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனம் குளிர்வீரே. அடுத்தது மெய்யில் விளங்கும் ஜோதி, மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எல்நீரேற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனம் குளிர்வீரே. அடுத்தது மூன்றாவது உங்களுடைய உறவை சொல்லி கொடுத்துங்க. மெய்யில் விளங்கும் ஜோதி, மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்தை எல்நீரேற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனம் குளிர்வீரே.
இப்போ யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ நீங்களே அப்படியே கொடுத்துருங்க. அப்படி தர்ப்பயம் பே உங்கள் பே இதை பேரை சொல்லி உங்களுக்கு உள்ள உறவை சொல்லி தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. No limit. இறந்து போனவங்களுக்கு நல்லவங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களெல்லாம் கொடுத்துருங்க. அது நண்பர்களாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், எந்த விதத்தில் வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த இதை கொடுத்துருங்க. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. No limit sir. எத்தனை பேர் இருந்தாலும் சரி, இறந்தவங்களுக்கு உயிரோட இல்லாதவங்களுக்கு உங்களுடைய உறவை சொல்லி கொடுத்துருங்க. No limit. வச்சு இந்த சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நீர் கொடுத்த நீரை அப்படியே வச்சு மனதாக வழி வேண்டிக்கிட்டு எங்களுக்கு மூதாதையர்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி ரெண்டு புருவத்திலையும் அவங்களுடைய உங்களுடைய கையை எடுத்து உங்களுடைய ரெண்டு புருவத்திலையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இப்போ அடுத்தது எள்ளு திருப்பி வந்து ஏன் இதை கொடுக்கலாம். வெறும் எள்ளை கொடுத்துருவாப்பா. வெறும் எள்ளு, நீர் இல்லாத எள்ளு, நீர் இல்லாத எள். தர்ப்பண சட்டத்தில் இருந்த இப்போ வந்திருந்த நம்ம மூதாதையர்லாம் அவங்கவுங்க லோகத்துக்கு அனுப்பிச்சு விட்டுறணும். லேட் பண்ணாத. ரெண்டு ரெண்டு பேரும் வெறும் வெறும் எள்ளு, வெறும் எள்ளு கையில் வெறும் எள்ளு, நீர் இல்லாத எள், நீர் இல்லாத எள். வா வா வா, இன்னொரு இன்னொருத்தர் கொடுப்பா டக்குன்னு. வா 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 வா. நீர் இல்லாத எல்லாருக்கும் கொடுக்கணும்ப்பா. வெறும் எள்ளு, நீர் இல்லாத எள்ளு இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படியே தர்ப்பண சட்டத்தில் போட்டு இந்த தர்ப்பண சட்டத்தில் எழுத்தரில் இருந்த எங்களுடைய மூதாதையர்கள் இந்த தர்ப்பண சட்டத்திலிருந்து விடுபட்டு அவர்களோட லோகங்களுக்கு சென்று எங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குங்கள் மூதாதையர்கள். அவங்க லோகத்துக்கு அனுப்பிச்சு விட்டுறீங்க. பூணூல் போட்டது அப்படியே இருக்கணும், மாற்றக்கூடாது. இல்லை எல்லாருக்கும் பார்த்து டக்கு டக்குன்னு கொடுத்துருவாப்பா. என்ன கூச்சப்படுற? கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா கொஞ்சம் கூட போனால் என்ன மோசம்? கடை கடைசி வரைக்கும் கொடுத்தாங்கன்னு சொல்லுப்பா. இந்த தர்ப்பண சட்டத்தில் இருந்து அவங்க லோகத்துக்கு அனுப்பிச்சிடுறீங்க. கொடுத்தாச்சா? இப்போ அடுத்ததாக வந்து நம்ம வந்து கண்டதெல்லாம் சாப்பிட்ருப்போம். என்னென்ன சாப்பிட்டோங்கிறது நமக்கு தான் தெரியும். அதனால கூச்சப்படாமல் நம்ம வந்து மந்திரத்தை சொல்லி நான் உண்டு கழித்த என்னென்ன சாப்பிட்டீங்களோ அதெல்லாம் சொல்லி கடைசியில் தாவர வகைகள், காய்கறிகள், இப்போ காய்கறி வகைகளுக்கெல்லாம் சொல்லி தர்ப்பணம் கொடுக்கணும். நம்ம என்னென்னலாம் சாப்பிட்டோமோ அசைவோம் எல்லாத்தையும் சொல்லி கூச்சப்படாமல் சொல்லி தர்ப்பணத்தை கொடுத்துடணும். மெய்யில் விளங்கும் ஜோதி மெய் உணர்ந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்த்த எள்நீர் ஏற்று மணங்குளிர்வீர் மணங்குளிர்வீர் மணங்குளிர்வீரே. நான் உண்டு கழித்த ஆடு கோழி மீன் நண்டு நத்து தாவரவைகள் பறவைகள் பறவைகள் அனைத்துக்கும் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. என்னன்னாலும் சாப்பிட்டீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லி தர்ப்பணம் கொடுத்துருங்க. இப்போ கொடுத்த பிறகு உங்கள் கையில் வந்து எள்ளே இருக்கக்கூடாது. இப்போ இதுவரையிலும் கொடுத்தது நம்மளுடைய மூதாதையர்களுக்கு இறந்து போனவங்களுக்கு கொடுத்த தர்ப்பணம். இனிமே நம்ம கொடுக்க போகிறது அர்க்கியம். மகான்களுக்கு கொடுத்த அர்க்கியம் கொடுத்தா தான் தர்ப்பணம் நிறைவு பெறும். அதனால கையில எள்ளே இருக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா அந்த பௌத்திரத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்கும், எள்ளு இல்லாமல் வச்சுக்கோங்க. இப்போ வெறும் தண்ணியை கொடுப்பா, எள்ளு நீரை தூக்கி ஓரம் கட்டி வச்சிருங்க. எள்ளு நீரை வந்து ஓரம் கட்டி வச்சிருங்க. எள்ளு நீரை பயன்படுத்தக்கூடாது. அது மனிதர்களுக்கு இறந்து போனவங்களுக்கு கொடுக்கறது தான் எள் நீர். இப்போ மகான்களுக்கு கொடுக்கறது வெறும் தண்ணி. எள் இல்லாத நீரை உள்ளங்கையில ஊற்றி சுண்டு விரல் வழியா வந்து அர்க்கியம் அர்க்கியம் அர்க்கியம். நீங்க யாரெல்லாம் மகான்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரை சொல்லி அர்க்கியம் அர்க்கியம் அர்க்கியம். முதல்ல கொடுத்தது தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பணம்.
தண்ணி வேணுமே.
இப்ப கொடுக்கறது அர்க்கியம். நமக்கு சமயத்துல எங்கெல்லாம் தேவைப்படுதோ அப்போ வந்து உதவி பண்ணுவாங்க.
ராஜபிரபு, கொஞ்சம் தண்ணி.
இந்த நீரை ஊற்றி எள்ளு இல்லாத நீரை ஊற்றி சுண்டு விரல் வழியா வந்து திருப்பி அதில் கொடுக்கணும். அதில் கொடுக்கணும். இப்போ வந்து அர்க்கியம். இப்போ அர்க்கியம் கொடுக்கணும் சொல்லலாமா? அர்க்கியம் வந்து எள் இல்லாத நீரை உள்ளங்கையில ஊற்றி சுண்டு விரல் வழியா சுண்டு விரல் வழியா கொடுக்கணும்.
கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
ஸ்ரீ வேங்கடராம சுவாமிக்கு அர்க்கியம் அர்க்கியம் அர்க்கியம். ஸ்ரீ அஸ்வினி சித்தருக்கு அர்க்கியம் அர்க்கியம். ஸ்ரீ சனாத சித்தருக்கு அர்க்கியம் அர்க்கியம். ஸ்ரீ இடியாப்பேய சித்தருக்கு அர்க்கியம் அர்க்கியம். ஸ்ரீ பாடை சாகி சித்தருக்கு அர்க்கியம் அர்க்கியம். ஸ்ரீ எச்சில் குருத்தி ஆறுமுக சித்தருக்கு அர்க்கியம் அர்க்கியம். சிங்கமணி வாத்தியாருக்கு அர்க்கியம் அர்க்கியம். ஸ்ரீ சீரடி சாய்பாபாவுக்கு அர்க்கியம் அர்க்கியம். ஸ்ரீ சத்ய சாய்பாபாவுக்கு அர்க்கியம் அர்க்கியம். வடலூர் ராமலிங்க தேவருக்கு அர்க்கியம், காஞ்சி மகா பெரியவருக்கு அர்க்கியம் அர்க்கியம்.
இல்லை, தண்ணி இருந்தால் கொஞ்சம் இல்லைங்களா?
கடைசியாக முடிக்கும் போது பீஷ்மருக்கும் கிருஷ்ணருக்கும் கொடுத்து முடிக்கணும்.
பாட்டில் ஏதாவது தண்ணி இருக்கா?
பீஷ்மருக்கு அர்க்கியம் அர்க்கியம், கிருஷ்ண பரமாத்மா. நீங்க மகான்கள் நினைக்கிறவங்க எல்லாருக்கும் அர்க்கியம் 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 கொடுத்துட்டு முடிக்கும் போது பீஷ்மருக்கு அர்க்கியம் பீஷ்மருக்கு அர்க்கியம் அர்க்கியம் அர்க்கியம், கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அர்க்கியம் அர்க்கியம்னு கொடுக்கணும். இப்போ அர்க்கியம் கொடுத்துட்டீங்க. இப்போ இது பண்ணி கொடுத்தாச்சா? இப்போ அர்க்கியம் கொடுத்த பிறகு உங்களுக்கு வந்து கீழே வந்து இது போட்டிருப்பீங்க, கூர்ச்சம் வச்சிருப்பீங்க. அந்த கூர்ச்சத்தை எடுத்துருங்க. அதை பிரிச்சிருங்க. அந்த கீழே வந்து கூர்ச்சத்தை எடுத்து தட்டில் போட்டுருங்க. அந்த கூர்ச்சத்தை பிரித்து உங்கள் தட்டில் போட்டுருங்க. இந்த பவித்திரத்தை கழட்டக்கூடாது. பவித்திரம் உங்கள் கையில இருக்கணும். இது போட்டிங்களா? இதுக்கு பிறகு இந்த நீங்கள் கொடுத்த எல் இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, தர்ப்பணம் கொடுத்தது, இதை போய் நதியில் விட்டுறணும், இல்லை கடலில் விடணும். இப்போ கடலில் கொடுத்தோம்னா கடலில் விடணும். இதை வந்து இதனுடைய இது கொடுக்கும்போது உங்களுடைய இது பூராவும் அனுக்கிரகங்கள் பூரா அதை கிடைச்சிரும். இந்த பவித்திரம் கையில் போட்ட பிறகு இருக்கட்டும். முடிந்தவர்கள் தெற்கு திசையை நோக்கி அப்பா, தாத்தா, பாட்டனார், அம்மா, அப்பாவுடைய அம்மா, அப்பாவுடைய பாட்டி, அம்மாவுடைய அப்பா, அம்மாவுடைய தாத்தா, அம்மாவுடைய அப்பா பாட்டனார், அம்மாவுடைய அம்மா, அம்மாவுடைய பாட்டி, அம்மாவுடைய முப்பாட்டி, இந்த பனிரெண்டு தலைமுறைக்கும் தெற்கு பக்கம் நோக்கி கீழே முடிந்தவர்கள் நமஸ்காரம் பண்ணுங்க. நமக்கு முடியாத ஸ்டேஜில் இருக்கிறோம், அதனால தெற்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டே நம்ம இது பண்ணுங்க. அவங்க ஆசீர்வாதம் தெற்கு திசையில தான் அவங்க இருக்கிறது. தெற்கு திசையை நோக்கி நீங்க ஆசீர்வாதம் கொடுத்தீங்க பார்த்தீங்களா தர்ப்பணம்.